பன்னியூர் மட்டுமே நடுவோம்னு நினைக்காதீங்க. கரிமுண்டாவும் பன்னியூர் சேர்த்து கூட நடலாம். ஏன்னா இது இல்லாத நேரத்தில் இது காய்ப்புக்கு வரும். ஆக இந்த ரெண்டு ரகங்களையும் கூட சேர்த்து நடலாம். அதையும் பாருங்க. அப்புறம் செடி மிளகு கொடி மிளகுன்னு ஒரு கான்செப்ட் ஒன்று. இப்போ செடி மிளகை வச்சுக்கிட்டு வளர்க்கலாமா கொடி மிளகை வளர்க்கலாமான்னு விவசாயிகளுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. பச்சை மிளகை விற்கிறது லாபமா கருப்பு மிளகை விற்கிறது லாபமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். பச்சை மிளகுக்கு விற்பனை வாய்ப்பு இருக்குங்களா? அவ்வளோதான். இப்போ 4 நாள் இப்போ மிளகை பொறுத்தவரையில் எப்படி பறிக்கிறது, எப்போ பறிக்கணும், அது எப்போ வந்து முதிர்ந்ததாச்சு அப்படிங்கிறத நான் சொல்லலை. இந்த மிளகு கூடிய பொருள் மிளகை பொறுத்தவரையில் இந்த அளவுக்கு நம்ம மிளகெல்லாம் வளர்த்து எல்லாரும் இப்போ ஊர் பூரா மிளகு வளர்க்க போகிறாங்களா, இப்படி வளர்த்துட்டாங்கன்னா அதை நம்ம விற்பனை செய்ய முடியுமா, அதற்கான சாத்தியம் இருக்கான்னு கூட நீங்கள் நினைக்கலாம். விற்பனை சாத்தியம் வெகுவாக இருக்கிறது. செடிகள் வந்து மிளகு கொடிகள் வந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷம் வளர்ந்த பின்னாடி அதனுடைய தரையோடு அந்த கொடிகள் நிறைய படரும். அந்த கொடிகள் இருக்கு இல்லையா, அது தரையிலையும் படரும். நம்ம வச்சிருக்க செடியை சுற்றி பார்த்தோம்னா நிறைய தரையில் இருக்கும். அந்த மாதிரி கொடிகளை அறவே நம்ம நீக்கிடணும். அந்த கொடிகள் வளரவே கூடாது. தரையோடு போகக்கூடிய கொடிகளை சுத்தமாக கட் பண்ணி எடுத்துடணும். அதை போல் ஒரு 6-7 வருஷத்துக்கு பின்னாடி மரத்தில் போன கொடிகள், தென்னை மரத்தில் ஏறின கொடிகள் வந்து கொடிகள் தனியாக ஒரு கொடிகள் தொங்கும். அந்த கொடிகளை எடுத்து நம்ம ஏதாவது கட்டிங்ஸ் போடலாம்னு நினைக்கூட அந்த கொடிகளையும் கட்டிவிடணும். அதுலேயும் காய்ப்புங்கிறது அறவே இருக்காது. ஆக இந்த ரெண்டு விஷயங்களை வந்து நினைவு வச்சுக்கணும். நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு பின்னாடி வளர்ந்த பின்னாடி கீழே ஓடக்கூடிய கொடிகளை கட் பண்ணிடணும், மேலேருந்து தொங்கக்கூடிய கொடிகளையும் நம்ம கட் பண்ணிடணும். இப்படிப்பட்ட மிளகுல நமக்கு வந்து என்ன காய்ப்பு திறன் எப்படி இருக்கும்? ஒரு மிளகு கொடியை நம்ம நட்டோம்னு சொன்னால் ஒரு 3-3.5 வருஷத்தில் அது காய்ப்புக்கு வந்துடும். பூப்புக்கு தொடங்கும், காய்ப்புக்கு வந்துடும். அந்த நமக்கு எவ்வளவு கிடைக்கும்? ஒரு நல்ல மரத்தில் ஏறின நல்ல கொடியாக இருந்தால் ஒரு 3-3.5 வருஷத்தில் ஒரு அரை கிலோ கிடைக்கும். அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு 5 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 கிலோ அளவுக்கு கிடைக்கும். நம்ம நண்பர்களுக்கு உறவினர்களெல்லாம் கொடுக்கலாம். 5 வருஷத்துக்கு மேலே போச்சுன்னா நம்ம கமர்ஷியலாக அதை விற்பனைக்கான வாய்ப்பை தேடலாம். அந்த அளவுக்கு அதில் கிடைக்கும். ஒரு நல்ல தென்னையில் ஏறின ஒரு கொடி 10 வருஷத்துக்கு கொடியில் ஒரு 10 கிலோ வரையில் மிளகு எடுக்கலாம், நிச்சயமாக எடுக்கலாம். என்னுடைய பண்ணையிலே அது இருக்குது. அது மாதிரி இந்த மிளகு கொடிய பொருள் மிளகை பொறுத்தவரையில் இந்த அளவுக்கு நம்ம மிளகெல்லாம் வளர்த்து எல்லாரும் இப்போ ஊர் பூரா மிளகு வளர்க்க போகிறாங்களா, இப்படி வளர்த்துட்டாங்கன்னா அதை நம்ம விற்பனை செய்ய முடியுமா, அதற்கான சாத்தியம் இருக்கான்னு கூட நீங்கள் நினைக்கலாம். விற்பனை சாத்தியம் வெகுவாக இருக்கிறது.
நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் போட்டோம்னு சொன்னால் போதும், நிறைய அளவில் விற்பனைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக கொரோனா காலத்துக்கு பின்னாடி மிளகுனுடைய தேவை ரொம்ப அதிகரித்து போச்சு. கொரோனாவுக்கு முன்னாடி வந்து 400 ரூபாய் 500 ரூபாய் விற்றுட்டு இருந்த மிளகு இன்றைக்கி ரீட்டைலில் வந்து 90 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரையில இருக்குது. நான் எப்போ மளிகை கடையில் ஜாமான் வாங்க போனாலும் மிளகு பாக்கெட் 100 பாக்கெட், அரை கிலோ என்ன ரேட்டு, கால் கிலோ என்ன ரேட்டுன்னு பார்த்துட்டு தான் வருவேன். நேற்று கூட எங்கள் ஊரில் உள்ள கடையில் பார்த்தா நேற்று கூட 92 ரூபா போட்டிருக்கான் ஒரு 100 கிராம். அப்படின்னா கிட்டத்தட்ட கிலோ பாருங்கள் 900 ரூபாய்க்கு மேலே இருக்குது. இப்போ இந்த 900 ரூபாய்னாக்கா அப்போ நீங்கள் 10 கிலோ இன்ட்டு 900 கணக்கு பண்ணக்கூடாது. நான் சொல்கிறது பச்சை மிளகு தான் 10 கிலோங்கிறது. இப்போ ஒரு மரத்தில் இருந்த பச்சை மிளகு 10 கிலோ இருக்கு இல்லையா, அதை நம்ம பாடம் பண்ணி கருப்பு மிளகாக மாற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 கிலோ அளவு தான் தேரும். ஆக 4 கிலோ இன்ட்டு 900 நீங்கள் கணக்கு போடலாம். ஆக அந்த அளவுக்கு கிடைக்கும். இப்போ பச்சை மிளகை விற்கிறது லாபமா, கருப்பு மிளகை விற்கிறது லாபமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். பச்சை மிளகுக்கு விற்பனை வாய்ப்பு இருக்குங்களா? பச்சை மிளகுக்கான விற்பனை வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் நம்ம அதை உருவாக்கணும். நான் என்ன பண்ணேன், ஃபேஸ்புக்கில் ஒருத்தரை போட்டிருந்தேன். பச்சை மிளகு ஆரம்பித்த உடனே நான் போட்டேன், இந்த பச்சை மிளகிலிருந்து மிக சிறப்பாக ஊறுகாய் செய்யலாம். உண்மையிலே பச்சை மிளகாய் ஊறுகாய் அருமையாக இருக்குங்க. பச்சை மிளகை வாங்கி முத்திரக்கூடாது, அது முத்தாமல் பதமாக இருக்கக்கூடிய பச்சை மிளகை ஒரு 100 கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாட்டிலில் போட்டு ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை சாறை அதில் பிழிஞ்சிட்டு ஒரு சிட்டிகை உப்பை போட்டு அதை குலுக்கி வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் அதை நீங்கள் பயன்படுத்தலாம், கெட்டு போகாது, நீண்ட நாளைக்கு அது இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆக பச்சை மிளகை நம்ம சேல்ஸ் பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அதை பாருங்கள். பச்சை மிளகு வந்து நியாயமாக விற்கணும்னா 300 ரூபாய்க்கு விற்கலாம். நான் மயிலாடுதுறை சந்தையில் ஒரு நாள் பச்சை மிளகு விற்றுக்கிட்டு இருக்கேன். அவன்கிட்ட போய் கேட்குறேன், 500 ரூபாய் சாருங்கிறான். கிலோ 500 ரூபாய். ஒரு கிலோ 500 ரூபாய் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் ஆக என்ன தெரியுதுன்னாக்கா, யார் உற்பத்தி பண்ணுறானோ அவனை விட விற்பனை செய்கிறவனுக்கு தான் லாபம் உறுதி அப்படிங்கிறது தான் தெரியுது. ஆக பச்சை மிளகு ஊறுகாய்ங்கிறத நம்ம அந்த கான்செப்டை கொண்டு வந்து டெவலப் பண்ணிட்டோம்னு சொன்னால் நல்ல லாபம் நாம் பெற முடியும். அப்போ கருப்பு மிளகுல லாபம் இல்லையான்னு கேட்காதீங்க. கருப்பு மிளகு நிச்சயம் மிகப்பெரிய லாபம் இருக்கிறது. இப்போ மிளகை பிரித்த பின்னாடி அதை பதப்படுத்தக்கூடிய முறை என்ன? அப்படியே மிளகை பிரித்து ஊற்றுவிட்டு 4 நாள் காய வச்சா போதும், அது கருப்பு மிளகாக போயிடும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் பதப்படுத்துவதற்கான ஒரு முறை என்னன்னாக்கா, மிளகை பிரித்த பின்னாடி கொத்து கொத்தாக பிரிச்சிடுறோம் இல்லையா, பிரித்த பின்னாடி வீட்டில் சுடு தண்ணியை கொஞ்சம் கொதிக்க வச்சு, தண்ணீரை கொதிக்க வச்சு, தண்ணீர் கொதிநிலைக்கு வந்த பின்னாடி தண்ணீரை இறக்கி வச்சு இந்த பச்சை மிளகை பிரிச்சுட்டு வந்த பச்சை மிளகை அந்த தண்ணிக்குள்ளே போட்டு முக்கி ஒரு நிமிஷம் வெளியில் எடுத்துடணும், அவ்வளோதான். அதுதான் பதப்படுத்துகிற முறை.
வெந்நீரை கொதிக்க வச்சு வச்சிடணும் நம்ம தயாராக. பச்சை மிளகு பறிச்சுட்டு வந்த பச்சை மிளகை அது உள்ளே போட்டு கொதிக்கிற தண்ணி எடுத்து இறக்கி வச்சுட்டோம் இல்லையா, அதில் மிளகை போட்டு ஒரே நிமிஷம்தான், ரொம்ப நேரம் மிளகும் அதில் வச்சிடக்கூடாது, அதை நம்ம எடுத்துடணும். எடுத்து அதை வச்சு காய வச்சுட்டோம்னாக்கா மிக சிறப்பான கருமிளகு கிட்டத்தட்ட ஒரு 4 நாளாவது வெயிலில் காயணும், அவ்வளோதான். இப்போ 4 நாள் இப்போ மிளகை பொறுத்தவரையில் எப்படி பறிக்கிறது, எப்போ பறிக்கணும், அது எப்போ வந்து முதிர்ந்ததாச்சு அப்படிங்கிறத நான் சொல்லலை. அது எப்போ முதிர்ந்ததாக கருதப்படும்னு சொன்னால், மிளகுகளுடைய முதிர்ந்த பின்னாடி அந்த கொத்து வருது இல்லையா, பூ பூத்து அந்த கொத்து வருது பாருங்கள், அந்த கொத்தினுடைய காம்பில் ஏதேனும் ஒரு சிவப்பாக பழுத்து ஒரு 4-5 பழங்கள் இருக்கும். அந்த மரத்தில் டோட்டலாக எல்லா கொத்தும் முதிர்ந்த பின்னாடி அந்த கொத்தில் ஒரு 2-3 பழமாவது செவந்து சிகப்பாக இருக்கும். அப்படி ஒரு நிலைமை வந்த பின்னாடி அந்த முத்தின கொத்து கொத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம பிரிச்சிடலாம். அதை எப்படி பிரிக்கிறது? அதுக்கு நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னாக்கா, நான் என்கிட்ட ஒரு 3 வகையான ஏணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 அடி உயரம் உள்ள ஏணி ஒன்று, 20 அடி ஒன்று, 30 அடி ஒன்று. இந்த படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, 30 அடி உள்ள ஏணி ஒன்று. அந்த ஏணிகளை பயன்படுத்தி ஒரு ஒரு கொத்தாக தான் நம்ம பிரிக்கணும். வேற ஏதாவது துரட்டி எடுத்துட்டோ கொம்பு எடுத்துட்டோ அது பிரிக்கக்கூடாது. மேனுவலாக தான், கையால் தான் ஒவ்வொரு கொத்தாக தான் நம்ம பிரித்து கீழே போடணும். சில பேர் பிரித்து பையில் வச்சுக்குவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, மரத்துக்கு கீழே ஒரு பெரிய நீல படுதா, பச்சை படுதாவை போட்டுருவோம், பிளாஸ்டிக் படுதாவை. அதில் பிரித்து பிரித்து அங்கேருந்து போட்டுருவோம். அதுக்கு பின்னாடி பிரித்து எடுக்கிறது எப்படின்னு சொன்னாக்கா, நான் அந்த சுடுதண்ணியில் போட்டு முக்கி எடுக்கிறேன் பாருங்கள், பதப்படுத்தி, அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா உதுத்து எடுப்பேன். சில இடங்களில் என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த பச்சை காயை கொட்டி அதை காலால் மிதித்து அதுக்கப்புறம் அதை பிரித்து எடுக்கிறாங்க. அதில் கொஞ்சம் சேதம் வரும். அதுக்கு பதிலாக நான் செய்கிற முறை என்னென்னாக்கா, தண்ணியில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்த பிறகு அதை உதுத்தோம்னாக்கா ஈஸியாக உதிர்ந்து வந்துடும். ஆக மிளகை பொறுத்தவரையில் அதனுடைய நடவு, பராமரிப்பு, இந்த விஷயங்கள். இப்போ தென்னையை பொறுத்தவரையில், குறிப்பாக தென்னையை பொறுத்தவரையில் மிளகுனுடைய சாகுபடி எப்படி, இதில் என்ன ப்ளஸ் என்ன மைனஸ்? தென்னையை பொறுத்தவரையில் தென்னையில் கொடிமிளகை ஏற்றி விடுறோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 20 அடி 30 அடி வரையில் போயிடும். அவ்வளோ உயரத்துக்கு அது போகும்போது தான் அதனுடைய காய்ப்புத்திறன் நிறைய இருக்குது. ஆக தென்னையில் மிளகு தான் மிக சிறப்பாக இருக்கும். அப்போ தென்னையில் மிளகு ஏற்றும் போத ஒரு மைனஸ் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, அந்த கொடி ஏற்றின தென்னை மரங்களில் தேங்காய் பறிக்க முடியாது. தேங்காய் பறிக்கிறவன் மரம் ஏறினான்னு வச்சுங்க, அந்த கொடி பூரா சறுக்கிட்டு கீழே வந்துடும், ஒன்றுமே பயனெல்லாம் போயிடும். ஆக அந்த ஒரு மைனஸ் அதில் இருக்குது. அது என்ன மைனஸ், அதையும் எப்படி நம்ம பண்ணணும்னு சொன்னால், தன்னால் தேங்காய் முத்தி கீழே விழப்போகுது. தினசரி நம்ம காலையில் சாயங்காலம் போய் நம்ம எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். அதுதான். அல்லது சில பேர் என்ன நினைக்கிறாங்க, துரட்டி வச்சு பறிக்கலாம்னு நினைக்கிறாங்க. சில பேர் ஏணி அது மேலே சாத்தி ஏறி சொல்லலான்னு பண்ணுறாங்க. அதெல்லாம் ஏற மாட்டான். ஏணியை சேர்த்து அது மேலே ஏறுறான்னா ஒவ்வொரு மரத்துக்கு அவன் ஏணியை தூக்கிட்டு போக மாட்டான்.
அதனால் அது வந்து தென்னையில் வந்து தேங்காயை பறிக்கிறது தன்னால் கீழே விழுந்து தான் பொறுக்கணும். அடுத்து தென்னையை பொறுத்தவரையில் எப்போவும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அனில் தாவா மரம் 1000 இருந்தால் அது அரசனுக்கு சமானம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அத்தகைய தென்னை மரத்தில் வந்து இந்த கொடி வந்து நுனி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நுனி வரையில் மட்டை வரையில் போய் பூ வரையில் போய் அது பாட்டு பின்னிடும். அதில் அது மாதிரி ஆயிடுச்சுனாக்கா அந்த மரத்தினுடைய காய்ப்பு திறன் குறைஞ்சி போயிடும். அது ஒரு மைனஸ். அப்போ நம்ம என்ன செய்யலாம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 அடிக்கு, நான் வந்து ஒரு 30 அடிக்கு ஏணி வச்சுருக்கேன்னு சொன்னேன். 25 அடி 30 அடியிலே வந்து அதனோட வளர்ச்சியை நம்ம குறைச்சிடலாம். அது தென்னை மரத்தினோட முக்கால் பகுதியிலே அதனோட வளர்ச்சியை நம்ம நிறுத்திடணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா அக்டோபர் நவம்பரில் புருன் பண்ணுறோம். அதை சுற்றி மேலே உள்ள நுனி மேலே போகாமல் புருன் பண்ணிடணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னு சொன்னாக்கா அந்த கொடி மேலே போகாது. இன்னொரு நண்பர் சொன்னார், அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல எனக்கு, இருந்தாலும் உங்களுக்கு சபையில் உங்கள்கிட்ட வைக்கிறாரு. அதாவது அந்த இடத்துக்கு ஒரு 30 அடி உயரத்துக்கு போய் இந்த பாய் நாற்றங்களுக்காக நெல்லுக்கு பயன்படுத்துகிறாங்களே பிளாஸ்டிக் பாய், அந்த மாதிரி பாயை வந்து அந்த கொடியை மரத்தில் மேலே சுற்றி வச்சு ஒரு கட்டு போட்டுட்டோம்னா அந்த வழவழப்பில் அது மேலே ஏறி அந்தாண்ட போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முயற்சி நான் இன்னும் பார்க்கல, அது கூட நம்ம செய்து பார்க்கலாம். அதை விட 25 அடி 30 அடியில் போய் மேலே போகாமல் புருன் பண்ணிடுறது ஈஸி. மேலே அந்த கொடிகளை கட் பண்ணிடலாம். ஆனால் கட் பண்ணுறது வந்து பூ வச்சு காய்க்கிற சீசனில் செய்யக்கூடாது. சும்மா இருக்கிற கால அக்டோபர் நவம்பரில் செய்யலாம். இப்போ எங்களை பொறுத்தவரையில் மயிலாடுதுறை பகுதியை பொறுத்தவரையில் எப்போ பூ வைக்கிதுன்னு பார்த்தோம்னு சொன்னால் வடகிழக்கு பருவமழை வந்து முடியுது பாருங்க, டிசம்பர் ஜனவரியில், இந்த பீரியடில் தான் எங்களுக்கு பூ வைக்கும். சில பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை முடிஞ்சோன்னா கூட பூ வைக்கலாம். ஆனால் மயிலாடுதுறை பகுதி பொறுத்தவரையில் என்னக்கா வடகிழக்கு பருவமழை நல்ல மழைகள் முடிஞ்ச பிறகு பூ வைக்கக்கூடிய தன்மை அங்கே உருவாகுது. மழை முடிஞ்சு தர லேசாக காய ஆரம்பித்தோன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ மரங்களையும் பூ தளிர் நிறையா வச்சு பூ வைக்கும். ஒவ்வொரு தளிருக்கும் ஒரு பூன்னு சொல்லுவாங்க. தளிர்னா புரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி மரங்களை பொறுத்தவரையில் அந்த தளிர் வச்சு பூக்கூடிய பருவம் வந்து இதுதான். ஆக தென்னை விவசாயிகளை பொறுத்தவரையில் நம்ம இந்த 5 ரூபாய்க்கு 6 ரூபாய் தேங்காய்க்கு கூட நிறுத்திக்காமல் மிளகை வந்து தென்னையில் ஏற்றி விட்டோம்னு சொன்னால் மிக சிறப்பான அளவில் நம்ம லாபம் அடையலாம். இதில் இந்த மாதிரி ரகங்களை பொறுத்தவரையில் பன்னியூர் கரிமுண்டாவை பற்றி நான் சொன்னேன். அதுக்குன்னு பன்னியூர் மட்டுமே நடுவோன்னு நினைக்காதீங்க. கரிமுண்டாவும் பன்னியூர் சேர்த்து கூட நடலாம். ஏன்னா இது இல்லாத நேரத்தில் இது காய்ப்புக்கு வரும். ஆக இந்த ரெண்டு ரகங்களையும் கூட சேர்த்து நடலாம். அதையும் பாருங்கள்.
அப்புறம் செடி மிளகு கொடி மிளகுன்னு ஒரு கான்செப்ட் ஒன்று. இப்போ செடி மிளகை வச்சுக்கிட்டு வளர்க்கலாமா கொடி மிளகை வளர்க்கலாமான்னு விவசாயிகளுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. அந்த செடி மிளகுங்கிறது அந்த கான்செப்ட் எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தோணலை. கொடி மிளகு தான் சிறப்பானது. நம்ம ஏற்றினோம்னா தென்னையில் மிக சிறப்பான அளவுக்கு போகுது. ஆக அதுதான் சரி. அதே போல் இன்னும் சில யூடியூப்லலாம் சில விஷயங்கள் போடுறாங்க. சிமெண்ட்டு தூணை வச்சு அதில் மிளகு வளர்க்குறதுன்னு ஒரு சிமெண்ட்டு தூணை நடுறாங்க, சுற்றி கம்பி வலை ஒரு 6-7 அடிக்கு கட்டுறாங்க. அந்த கம்பி வலைக்குள்ளார நிறைய உரங்கள், அது தழைச்சத்து, குப்பை குப்பை இதெல்லாம் போட்டு நிரப்புறாங்க. கோகோனட்டு பித்தெல்லாம் போட்டு நிரப்புறாங்க. அதுக்கு பிறகு அதில் வளர்க்குறாங்க. அதெல்லாம் லாபகரமான விஷயம் அல்ல. நம்ம லாபத்துக்கு வளர்க்குறோம், அழகுக்காக வளர்க்கல. அதனால் லாபத்துக்கு வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி தென்னையில் வந்து இன்னொரு விஷயங்க, ஒரு சீசனுக்கான காய்கள் முத்திடுச்சுன்னு நம்ம பிரிக்கிறோம். தென்னை நம்ம எதிர்பார்த்த விட தாண்டி தென்னை நுனி வரல போயிடுச்சு, நம்மளால் பிரிக்க முடியலன்னு வச்சுங்களேன், அந்த மிளகு ஒன்றும் வீணாக போகாது. அது தன்னால் பழுத்த உடனே கீழே கொட்டி போயிடும். ஆக பழுத்து கொட்டின பிறகு நம்ம அதை பொறிக்கலாம், அது ஒன்றும் சிரமம் இல்லை. அதை போல் செடி மிளகு கொடி மிளகுங்கும் போது விதையிலிருந்து மிளகு உருவாகுமா, செடியை உருவாக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் வரலாம். மிளகு விதையிலிருந்து செடி முளைக்கும், ஆனால் அதனுடைய காய்ப்பு திறன் குறைவாக தான் இருக்கும். அதனால் அதை வந்து பயன்படுத்துறது கொஞ்சம் தேவையில்லை. கணுக்களுடைய கொடிகளிலிருந்து தேர்வு செய்து தான் நம்ம நடுறது நல்லது. அப்புறம் தென்னை சம்பந்தமான அடுத்து தொடர்பான பேசக்கூடிய விவசாயி கருத்தாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்காக ஒரே ஒரு கேள்வி. நேற்று பல்லடம் வந்து இறங்கணுன்னு ஒரு பத்திரிகையில் படித்தேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒரு தேங்காயினுடைய எதிரி வந்து மரணாயா எலியா அப்படின்னு ஒரு பற்றி நேற்று பேப்பரில் பார்த்தேன். எனக்கு ஒரு சந்தேகம், அது அடுத்து வருவங்க அது பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். இது நாள் வரையில் நான் வந்து எலியும் தான் தென்னையை சேதப்படுத்துது தேங்காயன்னு நினச்சேன். எனக்கு தெரிஞ்ச வரையில் எங்கள் கிராமத்தில் சொல்கிறது என்னென்னா, தென்னையோட குறும்ப ஆரம்பம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஓட்டை போட்டுச்சுன்னா அது எலி, நடு வயிற்றுல கடிச்சதுன்னா அது மரணாய் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நேற்றைய பேப்பரில் என்ன போட்டிருக்காங்கனாக்கா, மரணாயை அழிக்காதீர், அது அரிய விலங்கு, அது வந்து கண்டிப்பாக தேங்காயை சேதப்படுத்தாது, எலி தான் தேங்காயை சேதப்படுத்தும், அதனால் எலியை ஒழிப்பதற்கு தான் முயற்சி பண்ண முடியும், மரணாயை ஒழிக்கக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது எல்லாருமே விவசாயிகளாக இருக்கா, உங்களுக்கு இந்த சந்தேகம் வரலாம். அது அடுத்து வரக்கூடிய ஆய்வாளர்கள் அதை பற்றி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அரிய வாய்ப்பை வழங்கிய ஈஷாவினுடைய மண் வளர்ப்பு அமைப்புக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
நன்றி அண்ணா. நமது ஈஷா மண் காப்போம் இயக்கம் சார்பாக நினைவு பரிசு வழங்க திரு முத்துக்குமார், கள ஒருங்கிணைப்பாளர், ஈஷா மண் காப்போம் இயக்கம்.
நன்றி அண்ணா.